அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது ஆசனம். ஆசனம் என்பது என்ன, அதனோட வகைகளும் அதற்கான பலன்களும் பார்க்க போகிறோம். ஆசனம் என்பது உறுதியாகவும் அதே சமயம் சுகமாகவும் இருந்து கொள்வது என்பது பொருள். உறுதியான ஆசனம் இருந்தால்தான் பிராணாயாமம் முதலிய பயிற்சிகளை செய்ய முடியும். எந்த நிலையில் அமர்ந்தால் உடலை பற்றிய உணர்வு இல்லாது போகுமோ அதுவே உகந்த நிலை ஆசனம் ஆகும். அதாவது எந்த நிலையில் நீங்கள் அமர்ந்து இருக்கிறீங்களோ அந்த நிலையில் உடல் பற்றிய உணர்வு இல்லாமல் போகும்போது தான், அப்படி ஃபுல்லாக இல்லாமல் போகிறது தான் அந்த ஆசனம் தான் அவங்களுக்கு உகந்த ஆசனம். ஆசனம் இரண்டு வகை பொருள்படும். ஒன்று, எந்த இடத்தின் மீது யோகி அமர்ந்திருக்கிறார் என்பதும், மற்றொன்று அவர் எந்த முறையில் அமர்ந்திருக்கிறார் என்பதும். முதலாவது நிலை, ஆசனம் உறுதியாய் இருக்க வேண்டும். மிக உயரமாகவோ மிக தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. அது சுத்தமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். முதலில் அதன் மீது தர்பை புல் பரப்பி அதன் மீது மான் தோலும் அவற்றின் மீது துணியும் விரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது சம்பிரதாயம் என்றாலும் வசதிக்கேற்ப அதை அமைத்து கொள்ளலாம். இரண்டாவது நிலை அமரும் நிலை. பத்மாசனமிட்டு அமர வேண்டும் என்கிற சம்பிரதாயம். இதில் யோகியானவர் தமது கால்களை குறுக்கு வசத்தில் மடித்து போட்டு அமருவர். பாதங்கள் எதிரெதிர் தொடைகளின் மீது வைக்கப்பட்டிருக்கும். உறுப்புகளை தளர்வு நிலையில் வைத்துக்கொள்ள வேறு வேறு பல அமர்வு நிலைகளும் உண்டு. அசைவற்று நிமிர்ந்து மார்பு, கழுத்து, தலைப்பகுதி ஒரே நேர்கோட்டில் இருக்கும்படி அமர்வது முக்கியம். ஆனால் அதில் சிரமம், விசை, அழுத்தம் இருக்கக்கூடாது. அப்போதுதான் யோகத்தில் இருப்பவர் தமது உடம்பை முழுமையாய் மறந்திருக்க முடியும். ஏன் நிமிர்ந்து அமர வேண்டும்? நிமிர்ந்த நிலையில்தான் யோகியின் மனம் ஆழ்ந்து ஆழ்ந்து ஈடுபடுகிற போது அவருடைய முதுகுத்தண்டின் வழியே ஆன்ம ரீதியான ஒரு மின்னோட்டம் எழுகிறது. அதற்கான பாதை தடையேதுமின்றி நேராக இருக்க வேண்டியது அவசியம் ஆகிறது. முதுகுத்தண்டை நிமிர்த்தி ஆசனத்தில் இருப்பது முக்கியம் என்றாலும் உடம்பை தேவையான அளவு வளைத்து கொடுக்க வேண்டும். யோகத்தில் உடம்பு மறைக்கப்பட வேண்டும் என்பது முன்னே குறிப்பிட்டோம். அதற்கு காரணம், உடம்பை மறந்தால் உயிரை நினைக்க முடியும், உள்ளிருக்கும் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். தன்னை அறிந்து இன்பமுற உதவும் தந்திர யோகம். யோகியின் தம்முடைய உணவு பழக்கத்தில் கவனமாய் இருக்க வேண்டும். நினைத்த போதெல்லாம் உண்பதும் விரும்பிய போதெல்லாம் உண்பதும் விரும்பியவாறு உண்பதும் தவறான உணவு பழக்கமாகிவிடும். அதன் விளைவாய் உடம்பில் நச்சுத்தன்மை சேர்ந்துவிடும். உண்ணும் பொழுது வேண்டாத சிந்தனைகள் இருந்தாலும் உடல் பாதிப்புக்கு உள்ளாகும். முறையான உணவு பழக்கத்துடன் முறையான உடற்பயிற்சி வேண்டும். அப்போதுதான் யோக நிலைகளில் உடல் ஒத்துழைக்கின்ற விதமாக அது இயங்கும். யோகாசனங்கள் பல வகை. அவற்றில் முக்கியமான சில ஆசனங்கள் பழகினால் நிறைய பலன் கிடைக்கும். பத்மாசனம் ஜபம் தியானத்துக்கும் அமரும் நிலைக்கும். சாவாசனம் பிராணனை சமப்படுத்த உதவும், ஓய்வெடுக்க உதவும். சர்வாங்காசனம் மேலுடலுக்கு இரத்த ஓட்டம் மேம்படும். திரிகோணாசனம் கண்களின் பார்வைத்திறனை அதிகரிக்கும். விபரீத கரணை கால்கள் தொடைகளில் கனம் குறைக்கும், குண்டலினியை எழுப்ப உதவும். புஜங்காசனம் கைகள் வலிமை பெறவும் சுவாசப்பை விரிவடையவும். வஜ்ராசனம் வாயு தொல்லை நீங்கி செரிமான சக்தியை மேம்படுத்தும். சித்தாசனம் ஜப தப பிராணாயத்திற்கு உதவும். ஆசனங்களில் உடல் வளைவு தன்மை பெறும், முதுகெலும்பு வலுவடையும், பிணிகளை அகற்றும், கட்டுப்படுத்தவும் உதவும், இரத்த ஓட்டம் மேம்படையும். ஆசனங்கள் என்பதற்கு ஆன்மாவில் ஊன்றிய உள்நோக்கி இருத்தல் என்று பொருள் கூறுவார் ரமணர். ஆசனம் ஸ்திரமாக உட்காருவதற்கு ஏற்பட்டது. உண்மையான நிலையில் இருந்தாலொழிய எவ்வாறு ஸ்திரமாக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட அடிப்படை அறிவிலிருந்து விலகாதிருத்தல் ஆசனம். ஆன்மாவே ஸ்திரமான அசைவற்ற சமாதிக்கேற்ற ஆசனம் என்பார் அவர். இத்துடன் தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.